வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் கலைமாமணி விருது தமிழக அரசு பல பேருக்கு வழங்கியது. குறிப்பிடத்தக்க என்ன விஷயம் என்னன்னா, ஜேசுதாஸ் அவர்களுக்கு கலைமாமணி விருதை தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதை அவர் வாங்க முடியாத சூழலில் அமெரிக்காவில் இருப்பதாலும் குறுகிய நேரத்தில் புறப்பட்டு வர முடியவில்லை என்று வருத்தம் தெரிவித்து அந்த விருதை பெற்றுக்கொள்வதை மகிழ்வதாக நன்றி தெரிவித்திருக்கின்றார். சிறப்பு பிரிவில் இசையில் அவர்களுக்கு எம் எஸ் சுப்புலட்சுமி பெயரில் அந்த விருது வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் கருணாமிர்த சாகரம் இயற்றிய ஆபிரகாம் பண்டிதர் பெயரில் நியாயமாக அந்த விருது வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி தமிழ் இசையே மூல இசை என்று தன் ஆய்வு மூலம் நிரூபித்த அபிரகாம் பண்டிதர் பெயரில் இசை தொடர்பான விருதுகளை அரசு வழங்குவது பற்றி பரிசீலிக்க வேண்டும். கலைமாமணி விருதில் எம் எஸ் சுப்புலட்சுமி விருது பெயரில் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு முன்னோடியாக எம் எஸ் சுப்புலட்சுமி முன்னாடியே முன்ன முன்னோடியாக வாழ்ந்த அபிரகாம் பண்டிதருடைய இசை பங்களிப்பை அரசு ஆய்ந்து அங்கீகரித்து அவருக்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையில் கலைமாமணி விருதுகளை இசை பிரிவில் அபிரகாம் பண்டிதர் பெயரில் வழங்க வேண்டும் என்று கூறி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி.